அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடைக்கினம் வந்ததுக்கு காரணமே சுசி தான் தப்பி சுசி தான் இல்லை தப்பின்னு நிறைய பேர் சொல்லி எல்லாத்தையும் தம்பி கூப்பிட்றாய் இப்போ அப்புறம் அப்புறம் ஏன்னா நான் வந்து உங்களுக்கு தெரியும் நடிகரானதே நான் மகாநல்ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் உயர்ந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசி தான் ஏன்னா அதுக்கு முன்னாடி தெரியும் சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் பொருளாதார ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க் விஷயமாகவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டாங்க லைஃப்பை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் மகனோடு கைவிட்டுறாமல் அழகசாமி குத்திரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திவிட்டு அப்படி கைவிட்டுட்டால் அடுத்தடுத்து மற்றவங்க கூப்புற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அது வந்து நீங்கள் பாலச்சந்திர சார்ட்டை பார்க்கலாம் ஒரு நடிகை அறிமுகப்படுத்தால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னையை வந்து ஒரு நடிகனாக இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்போயுமே வந்து சுசிக்கு நன்றி கடனாக இருக்கும் எப்போ எப்பக்கப்பாலும் வாங்க நான் வந்து சுசி அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு கூட நான் போயிடுவேன் தான் முதல்ல எனக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுசியை வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அதை சொல்லுவாங்கல்ல சுத்தமா தொல்லி தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமா தொல்லி தெரியும் ஒரு டைரக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃப்யூஸ் இல்லாம இருப்பாப்ல ஸ்பாட்ல நீங்க பத்தரவே வேண்டாம் அதனால தான் அதுக்கப்புறம் அவ்வளவு ஃபாஸ்ட்டாக முடிஞ்சது காரணமே இருந்தான் அமிர்தேஷ்வர மாதிரி போனாங்க டக்குனு முடிச்சு சொன்னாங்கட்டுங்கள அதுக்கு காரணம் வந்து தொல்லி சுத்தமா தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்ல நம்மளுக்கு தொல்லி சுத்தமா தெரிஞ்சு யாருக்கும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் போய் தம்பி சாட்டு லென்ஸ் அதை பிடிச்சோம் அந்த அந்த அளவுக்கு எதா சொல்ல வரல அளவுக்கு க்ளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் ஆட்டை என்ன வேணும் காஸ்ட்யூம்கிட்ட என்ன வேணும் காஸ்ட்யூம் பீஸ் என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழிற்சை வழக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெளிநா கபடிக்குள்ளேருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகளை வச்சு அது திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துடும் அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோடய அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் வினோதரி மேடம் அதே மாதிரி இசைப்பாளர் ஐயா இமானவர்கள் தஞ்சை சார் இவங்கெல்லாம் நமக்கு எனக்கு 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 தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகமாகிருக்காங்க உட்பட மீனாட்சி எனக்கு இவங்க ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தென்னிந்திய சினிமாவில் வந்து நிறைய படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் பார்த்துடுறாதா படத்தில் ரொம்ப நியாயமாக அக்கிரமமாக இருந்தது மிஸ்கின் பேசணும் அவ்வளோ வாழ்க்கை பேசணும் அவசியமே கிடையாது இயக்கணுன்னா என்ன வேணாலும் பேச கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு தடை குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டுமல்ல தொழில்நுட்ப கலைஞர் அறையுமே அனைவரையும் வந்து இந்திய சினிமா லெவலில் ஒரு பெரிய வரைக்கும் ஒரு இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல ஒரு பிரசாதத்தில் தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை தென்னிந்தியாவிலருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்து அம்மான்றது பேசிக்கிங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை நாகரீகம் ஒன்று இல்லையா என்ன வேணா பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சுட்டு இருக்கேன்றீங்க அவளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கீங்க சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போது அங்கே புக்ஸை படிச்சுக்கேன்றீங்க அப்புறம் என்ன அறிவு இருக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாகரீகம் வேணாம்மா மேலே பேசுகிறேன் பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக வச்சு பார்த்தீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுறது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுறோம் வாடா தம்பி தம்பி எந்திரா தம்பின்னு அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யாரும் அண்ணன் நினைச்சா தெரியல எல்லாத்தையும் சக்கர முடிக்க ஓடாண்டாரு போடான்றாரு உட்காராரு இதை நான் இன்னைக்கு நினைக்கல தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் மிஸ்கின்ல சமீபத்தில் அண்ணன் அண்ணனுக்கு வந்து ட்வெண்ட்டி வந்து ஜியர் கொண்டாட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா அவன் தான் பாலான்றது இங்கே வந்து இளையராஜர் வந்து அவன் தான் இளையராஜன்றது யார் ராணி ஆ நீ என்ன அவ்வளோ பேர் பாட்டாக இருக்கிற தமிஷ் ஆ எனக்கு ஒன்றுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது அன்னை மாடியில் போனாலும் மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ணுற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரியை உட்கார மாதிரி உலக சினிமாவில் வந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவு பலாம் சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞர் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாலும் சரி இயக்குநர் என்ன சொல்கிறதோ அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என்ன என் கூட பண்ண உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பொட்டேஷியன் சரி சரி மற்ற விஷயம் ரொம்ப டாச்செலாம் பண்ணக்கூடிய ஆர்ட்ஸ் கிடையாது ஏன்னால் கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குனர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருவறுப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கல்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாடான்னு சினிமா இது நீங்கள் வந்து ஒன்று ஒரு டன் செட்டு ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெளில புலிகள் அமீர் அமீரண்ணை மாதிரி ஒரு பருத்திவன் எடுத்தோம் சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசித்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணலை வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதனுடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்ச ஹால் ஸோ அவங்க வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிறகு இன்னும் பல நீங்கள் இப்போ பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கி மேடையை சொல்கிறார் வெற்றிமாரணையும் ரஞ்சித் அமீர் இந்த மத்தர குடியார்கள் நீ பார்த்தீங்களா ஊற்றியா ஊற்றிங்க கேவலமாக இல்லையா எத்தனையோ பேர் குடிக்காமல் இருந்துடலாம் குடிப்பழக்கம் இல்லாத இருக்கலாம் மேடையில் எப்படி பொத்தமாக பொதுவாக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன கிள்களுன்னு தான் இருக்குது ஆ பார்க்குற பாரு வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசிங்கப்படுவான்னு நான் நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்பயும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநர்களில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இந்த மாதிரி சும்மா போகிற போக்கில் ஒருத்தவங்க அம்மா அது இதுன்னு பேசுகிறத வந்து அனுமதிக்கப்படாம நினைக்கிறேன் ஸோ நான் வந்து இப்போ பதிவுனு நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் இந்த டந்த டாவோட அன்போட பிரபு நானும் வந்து ஒன்றா அஸ்டன்காமன் ஒர்க் பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் அவன் தான் ஏன்னா வந்து பூல அனுக்கட்டு போய் பார்த்துருப்பீங்க பூல அனுவாசம் சாரி அஜித் சார் படம் அவரை வந்து எலிசா டைரக்டரு அதில் வந்து ஜோதியா கண்ணு அடிச்சிருப்பான் நான் போய் சொன்னேன் டேய் ரூட்டை மாற்றி போயிரு கரெக்டாக ரூட்டு போட்டு ஒரு கிடச்சிருக்கு நான் தமிழ் சினிமாவில் கேமராமேன் ஆகிட்டு தான் வேண்டாம் ஆனால் வாழ்க்கை அவனை அவனையும் நடிகன் ஆகிடுச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்ட்ர்புகிற நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஒருத்த ஊரில் இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து அருணாகிலேருந்து இரும் போவேன் இப்போ தான் படுத்துக்கிட்டே இருப்பான் டே என்னடா அவன் படுத்துக்கிட்டே இருக்கான் சிவ் அப்ரம்மா அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயானண்ணா கோபி ஆனார் நீயான் கோபியோட அண்ணன் பிரபு நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆர்டிஸ்டாகிக்கிட்டாப்புல சுசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி சீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல திரைப்படங்களில் நிறையா படங்கள் நடிக்கணும் எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பணு தம்பி இது உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் என்ற வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் பத்திரிக்கையாளர்கள் நண்பர் அனைவரும் தேங்க் தேங்க்யூ